ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நான் வந்து கொய்யா இலையை பற்றி சொல்ல போகிறேங்க. கொய்யா இலையை வந்து எப்படி பயன்படுத்தி பல்லுக்கு வந்து ஒரு பல்பொடி செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். முதல்ல வந்து இந்த பல்பொடி செய்யணுன்னா குறைஞ்சது ஒரு வாரம் ஆகும். அதனால் நான் வந்து முதல்ல இந்த இலையை வந்து பறிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் எப்படிலாம் என்னெல்லாம் வந்து கலக்கலாம், எப்படிலாம் வந்து இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து சின்ன மரம் தான் இருக்குங்க. நான் உங்களுக்கு கொஞ்சமாக செஞ்சு காட்டுறேன். நான் பாருங்கள், இந்த மாதிரி பூச்சி இல்லாமல் சுத்தமான இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் நிறைய இலையில பூச்சி இருக்குது. நான் இதை தேர்ந்தெடுத்து நான் உங்களுக்கு வந்து பறிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோதாங்க, நான் பறிச்சுட்டேன். ஒரு 30 இலைக்கிட்ட எனக்கு கிடச்சிருக்கு. நல்ல இலையாக பார்த்து நான் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா சுத்தமாக முதல்ல கழுவிடலாம். பூச்சி கீச்சி இல்லாமல் க்ளீனாக ஒரு 2 தண்ணியில் கழுவிடலாம். நான் நல்லாவே எல்லாத்தையுமே வந்து சுத்தமாக அலசிட்டேங்க. நல்லா ஒரு 2 தண்ணியில் க்ளீனாக பூச்சி கீச்சி இல்லாமல், ஏன்னா வந்து செடிக்கு பின்னாடி வந்து இலையில வந்து முட்டை கிட்ட விட்டு வச்சுருக்கோம் புழுக்கள், அதெல்லாம் இல்லாமல் சுத்தமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி வந்து இதை க்ளீன் பண்ணணுன்னா, இந்த நரம்பு மட்டும் இப்படி இந்த நரம்பு மட்டும் எடுத்துடணும். ஏன்னா நம்ம வந்து மிக்சியில் பொடி பண்ண போகிறோம் இல்லைங்களா. நான் இன்றைக்கி வந்து பல்பொடி தாங்க செய்ய போகிறேன். ரொம்ப பல் சொத்தைன்றதே ஒன்றும் வராதுங்க. எப்படியாப்பட்ட பல் சொத்தையும் சரி பண்ணிவிடுங்க இந்த கொய்யா இலை. இதுக்கு என்னெல்லாம் கலக்கலாம், எப்படி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக வந்து எப்படி பல்பொடி தயாரிக்கலாம், அதை பற்றி தாங்க வந்து நான் இன்றைக்கி வந்து செய்து காட்ட போகிறேன். அவ்வளோதாங்க. நான் 2 இலை க்ளீன் பண்ணதை உங்களுக்கு காட்டுறேன். மற்றதெல்லாம் நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதை வந்து வெறுமனையே வந்து இலையை கொதிக்க வச்சு டீ மாதிரி போட்டு குடிக்கலாங்க. டீனா வந்து டீ தூள்லாம் போடக்கூடாது. வெறுமனையே இலையை கொதிக்க வச்சு கூட வந்து சுகருக்கு நல்லதுங்க. ரொம்ப குடிக்கலாம். கொய்யா இலை டீன்னு சொல்லிட்டு குடிக்கலாம். சுகரை கட்டுப்படுத்துகிற தன்மை இதில் இருக்குது. பல்லு வலின்றது வந்து ரொம்ப கொடூரமான ஒரு விஷயங்க. எப்படியாப்பட்ட கஷ்டத்தையும் தாங்கிடலாம். ஆனால் பல்லு வலின்றது வந்து அது வந்து கரெக்டாக வந்து நைட்டில் தான் வந்து பயங்கரமாக வலிக்கும். அதெல்லாம் வந்து அதெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டவங்களாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எனக்கும் பால் பல்லு போனதுக்கப்புறம் நம்மளுக்கு கடவா பல்லுன்னு ஒன்று வளரும் இல்லைங்களா, அப்போல்லாம் வந்து பல்லு வலி வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சொத்தை பல் இருந்தாலும் அதுவும் ரொம்ப கொடுமையாக இருக்கும். இது வந்து பல் சொத்தை, பல்லில் வந்து புழு இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது, அப்புறம் வந்து ஈரில் ரத்தம் வர்றது, இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அருமருந்துங்க இது. நான் சும்மா சொல்லலை. நான் இன்றைக்கி செய்து காமிக்கிற பல்பொடியை நீங்கள் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாங்க அந்த பற்பசையே வாங்கி தேய்க்காம இந்த மாதிரி தயாரிப்பீங்க. ஆனால் நிறைய மூலிகைலாம் வெளியெல்லாம் வாங்கணுன்னுலாம் அவசியம் இல்லை. நான் வந்து எளிமையாக நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சே எப்படி நம்ம வந்து தயாரிக்கலான்றது தாங்க நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அவ்வளோதாங்க, எல்லாமே நான் நரம்பு எடுத்துட்டேன். நான் இதில் நரம்பு மாதிரி இருக்கும், இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் எடுக்க தேவையில்லை, வெறும் நடுவில் இருக்கிறது மட்டும் எடுத்தால் போதும். அடுத்து இன்னொரு விஷயம் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து வேப்ப இலை, வேப்ப கொத்து தான் எடுத்திருக்கேன். ஏன்னா கண்டிப்பாக வேப்ப மரம் இல்லாத வீடே இருக்காது, எல்லார் வீட்லேயும் வேப்ப மரம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த வேப்பம் பட்டைன்றது சில பேருக்கு எடுக்க தெரியாது கண்டிப்பாக. அப்படி உங்களுக்கு வேப்பம் பட்டை வந்து மரத்துலேயே இருக்கும் படர்ந்து, அதை எடுத்து நீங்கள் வந்து நான் ஏற்கனவே வந்து இப்போ வேப்பம் பட்டையில் பல்பொடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வேப்பம்பட்டை எப்படி எடுத்தேன் அப்படின்றத நான் சொல்லியிருப்பேன், அதை எப்படி பவுட்ரு பண்ணணுன்றதும் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு வேப்பம்பட்டை இல்லை, நாட்டு மருந்து கடையிலையும் வேப்பம்பட்டை கிடைக்கும் கண்டிப்பாக. அப்படி கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. அதுக்கும் இல்லை ஆப்ஷனாக நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி வந்து வேப்பிலை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா? இதில் வந்து இலை நம்மளுக்கு வேண்டாம், வெறும் காம்பு மட்டும் இந்த மாதிரி வந்து உருவி இந்த காம்பு மட்டும், காம்புலேயும் வந்து பவர் இருக்குங்க, வேப்பம் குச்சிலேயும் வந்து கண்டிப்பாக வந்து பவர் இருக்குது. இது வந்து நான் மிக்சியில் நம்ம அரைக்கிறோன்றதுனால தான் நான் வந்து இந்த மாதிரி வந்து குச்சி பயன்படுத்தி எப்படி பல்பொடி தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். சும்மா நம்ம வந்து இப்போ இது வந்து ஒரு 100 கிராம் அளவு இருக்கும் அந்த இலை, அதுக்கு நம்ம ஒரு 20 கிராம் அளவு குச்சி போட்டுக்கினா போதும், ரொம்பவும் போட வேண்டாம். அவ்வளோதான். இந்த மாதிரி குச்சி, இந்த குச்சை வந்து நம்ம வந்து கத்திரியில் வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், இன்னும் கூட ஒரு கொத்து எடுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், சின்ன மரம் தான் இருக்குது. இப்போ நம்ம இப்படி இலமாக இருக்கும்போதே நம்ம வந்து இப்படி வந்து பொடியாக நம்ம வந்து கத்திரியில் கட் பண்ணிக்கலாம். இப்போவே நம்ம கட் பண்ணிக்கினோம்னா ஈஸியாக இருக்கும். அப்புறம் காஞ்ச பிறகுன்னா வந்து குச்சி குச்சாக உடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போயே நம்ம பொடியாக கட் பண்ணிக்கினோம்னா காஞ்ச உடனே மிக்சியில் பவுட்ரு பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன் இப்படி. அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ பொடியாக கட் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா? இப்போ இதையும் வந்து ஏன் வந்து இப்போ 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 இது வந்து காயறதுக்கு குறைஞ்சது 5 நாள் ஆகும். ஏன்னா நான் வந்து நிழல்லே தான் காய வைக்க போகிறேன். இது அப்படியே அந்த வந்து மருத்துவ குணம் மாறவே கூடாது, அதனால் நிழல்லே காய வைக்க போகிறேன். நல்லா காஞ்ச பிறகு உங்களுக்கு நான் இதை காட்டுறேன். அப்புறம் என்னெல்லாம் போடணும், எப்படி வந்து பொடி பண்ணலான்னு நான் சொல்கிறேன். இதே வந்து இந்த இலையை நம்ம வந்து பொடியாக கட் பண்ணிக்கினோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவும் காஞ்சிரும், அதே சமயம் மிக்சியில் பொடி பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். நான் எல்லாத்தையும் உங்களுக்கு சும்மா ஏதோ ஒன்றா, அதாவது வந்து அப்புறமா நம்மளுக்கு காஞ்ச பிறகு கையில் நொறுங்குனாலுமே நொறுங்கிடும். நான் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நான் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேங்க.
நான் இதை வந்து ஒரு கரெக்டாக வந்து இப்போ ஒரே நாளில் வந்து நாளைக்கே பார்த்தீங்கன்னா மொட மொடன்னு இருக்கும். பச்சை கலரில் இருக்கணும். நிறம் இலை வந்து நிறம் மாறக்கூடாது, பச்சை கலரில் இருக்கணும். ஆனால் நல்லா காஞ்சிருக்கணும். குறைஞ்சது 3 நாள் ஆகுங்க. நான் வந்து ஃபேன் காற்றுலேயே வச்சுருவேன். இப்படியே பரப்பி நல்லா உங்களுக்கு ரெண்டுமே நல்லா காஞ்ச பிறகு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகளையும் வந்து நீங்கள் வந்து அதோட சேர்த்து காய வச்சுருங்க. கொய்யா இலையோட இதுவும் சேர்ந்து காயட்டும். சும்மா ஒரு கைப்பிடி அளவு இருந்தால் போதும். நம்ம வந்து 100 கிராம் தான் செய்ய போகிறோம். நிறைய இருந்துச்சுன்னா நிறையவே போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, நல்லாவே காஞ்சிருச்சு. மேலேயே பாருங்கள், இந்த நிறம் மாறாமல் பச்சை கலரில் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? இப்படியே தான் காயணும், நல்லா முட முடன்னு காயணும். நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். அடுத்து நான் இன்னொன்று காட்ட மறந்துட்டேன். நான் வந்து இதில் வந்து புதினா மட்டும் இல்லை, துளசியும் ஒரு கொத்து எடுத்திருக்கேன். அதையும் வந்து நான் காய வச்சு வச்சுருக்கேன். துளசி புதினா இதுவும் நல்லாவே காஞ்சிருக்கு. இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். அந்த வேப்பங்குச்சி கட் பண்ணிடணும் பார்த்தீங்களா, அதுவும் நல்லாவே பச்சையாகவே இருக்குது பாருங்கள். நிறம் மாறவே இல்லை. ஆனால் நல்லா உடைச்சா உடையுது பாருங்கள். இப்படி உடைச்சா உடையிற அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு. ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு 3 ஏலக்காய், 3 வந்து கடுக்காய், 3 கடுக்காய் எடுத்துக்கோங்க. கடுக்காய்க்கு வந்து ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன். இப்போ வந்து திரிபலா சூர்ணம்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட் விற்கிதுங்க கடையில். அது உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதில் வந்து நெல்லிக்காய், கடுக்காய், மூணு விதமான மூலிகை இருக்குது அதில். அதனால் அது நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லாதவங்க நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. கடுக்காய் மட்டும்தான் நீங்கள் அதை வந்து நாட்டு மருந்துகளில் வாங்க வேண்டியது வரும். மற்றதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும்தான். ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 6 லவங்கம் எடுத்திருக்கேன். 6 லவங்கம் எடுத்திருக்கேன். இந்துப்பு ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் அளவு விரலி மஞ்சள் நம்ம வந்து வீட்டிலேயே வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதிலேருந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இது வந்து சுக்கு, நல்லா மாவு சுக்காக எடுத்துக்கோங்க. இந்த சுக்கையும் இந்த கடுக்காயை மட்டும் நம்ம வந்து லைட்டாக தட்டிட்டு அப்புறம் ஜாரில் போடலாம். அப்போ தான் வந்து நல்லா அரைப்படும். மொத்தம் பார்த்தீங்கன்னா எண்ணி பாருங்கள் எத்தனை மூலிகை இருக்குன்னு. 1 2, இது எல்லாமே நம்ம வீட்டில் கிடைக்கிற மூலிகை தான் ஈஸியாக. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13, மொத்தம் 13 மூலிகைங்க இது. கடுக்காவும் சுக்கும் நல்லா வந்து தட்டிட்டு வந்துடலாம் ஒரு கல்லில். 13 இல்லைங்க, மொத்தம் 14. இது வந்து என்னன்னா, இது வந்து நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து நான் வந்து சீப்பாக கிடைக்கும் போது என்ன பண்ணுவேன், நல்லா பொடியாக அரிஞ்சு வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுப்பேன். அதை வந்து நிறைய விஷயத்துக்கு நான் பயன்படுத்துவேங்க. அந்த பவுடர் வீட்டில் இருக்குது. அதுலேருந்து நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். நெல்லிக்காய் பவுடர், நீங்கள் நெல்லிக்காய் பவுட்ரு கிடைக்கலன்னா நெல்லிக்காய் ஒரு 2 நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காய் வாங்கி அதை லைட்டாக வந்து துருவி தேங்காய் திருவுல துருவி அதையும் வந்து இந்த கொய்யா இலை இதெல்லாம் காய வைக்கும்போது அதையும் ஒரு ஓரமாக காய வச்சுருங்க. சுக்கும் கடுக்காவையும் நல்லா தட்டிட்டேங்க நான். இதை பாருங்க, இந்த மாதிரி தட்டிக்கினோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு இஞ்சி இது சுக்கையும் தட்டிட்டேன். இதையும் வந்து இந்த மாதிரி வந்து தூள் பண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதில் பாருங்கள், அறுசுவையும் இருக்கும். துவர்ப்பு, காரம், கசப்பு, உப்பு, நெல்லிக்காயில் புளிப்பு இருக்குது, புளிப்பு காரம் எல்லாமே இருக்குங்க. இதில் வாசனைக்கு நான் வந்து 3 ஏலக்காய் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போடுவோம். ரொம்ப அரைக்கிறதுக்கு கஷ்டமான விஷயங்களை வந்து ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அந்த இதை ஃபஸ்ட்டு போட்டுடுறேன் நான். முதல்ல கடுக்காவையும் சுக்கையும் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அடுத்து இந்த வேப்பங்குச்சி இதையும் போட்டுருவோம். இது மூணும் வந்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு பொடி பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பொடி பண்ணிட்டு நான் காட்டுறேன். தூள் பண்ணியாச்சுங்க, நல்லாவே தூள் பண்ணியாச்சு. இப்போ இதில் ரவளி மஞ்சள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நெல்லிக்காய் வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் கோபுரமாக போட்டுப்போம், நிறையவே போட்டுப்போம், நல்லது நெல்லிக்காய் பல்லுக்கு. அடுத்து இந்த இந்து உப்பு போட்டுடலாம். இந்து உப்பு இல்லைன்னா நீங்கள் கல் உப்பு கூட யூஸ் பண்ணுங்கள். நான் இது வாங்கி வச்சுருக்கேன். கிராம்பு ஏலக்காய் போட்டுடலாம், சீரகம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லாவே தூள் பண்ணிட்டு வந்துடலாம். நல்லாவே அரைப்பட்டிருக்கு. இந்த குச்சி மட்டும் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குங்க. லாஸ்ட்டாக நம்ம வந்து அதை வந்து வடிகட்டிடலாம். அந்த ஃபில்டரில் இது பண்ணிக்கலாம், ஜல்லடியில். கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் நல்லது தான். இதில் புதினாவும் துளசியும் போட்டுப்போம். இந்த கொய்யா இலையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டு 2 ஷிஃப்டாக போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து இதில் வந்து ஒரு வடியில் போட்டு ஜலிச்சிடலாம். அதை சுக்கில் வந்து நார் இருக்குங்க, அது வந்து நம்மளுக்கு வந்து தடுக்கும். உண்மையாலுமே இது ரொம்ப பவர்ஃபுல் பல்பொடிங்க. எல்லாமே வந்து நம்மளுக்கு மசாலா டப்பாவில் இருக்கிற எல்லா பொருளும் தான். நம்ம கடுக்கா மட்டும்தான் வெளியே வாங்க வேண்டியது வரும். எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான். நம்ம நல்லா இது ஜலிச்சுட்டு இன்னொரு முறை கூட வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். கொரகொரப்பாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், அந்த அந்த சுக்கில் இருக்கிற நார் தான் இருக்குது இதில்.
இதை போட்டு மிக்சியில் திரும்பவும் ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். அவ்வளோதான். அதையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் தான் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகும். அவ்வளோதான். அப்படியே கூட வளர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நம்மளுக்கு வாயில் வந்து இந்த நாருங்க வந்து தடுக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இது எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பராக வந்து ஒரு பல்பொடி கிடச்சிருச்சு. மூலிகை பல்பொடி, வீட்டிலே இருக்கிற பல்பொடி. இந்த பல்பொடியில் வளர்க்குனீங்கன்னா பல் ஆடிட்டு இருந்தால் கூட கொஞ்ச நாளில் அந்த ஆட்டம் நின்றுங்க. பல் பிடுங்க வேண்டியது வராது. நம்ம பல் பிடுங்கணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா சுகர் ஹையாக இருந்தால் பிடுங்க மாட்டாங்க, ஹார்ட்டு ப்ராப்ளம் இருந்தால் பிடுங்க மாட்டாங்க, பிபி இருந்தால் பிடுங்க மாட்டாங்களா. இதெல்லாம் யோசிச்சுங்க. பல் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் யாருமே கேர் எடுக்கிறது கிடையாது. கண்ட கண்ட பேஸ்ட்டுங்கெல்லாம் வாங்கி வளர்க்குறோம். ஆனால் வந்து பாருங்கள், நம்ம இதில் போட்டிருக்கிறத தான் வந்து நம்ம கேட்குறோம். பேஸ்ட்டில் வந்து உப்பு இருக்கா, கிராம்பு இருக்கா, அப்புறம் கறி இருக்கா, இப்படிலாம் கேட்குறோம். ஆனால் இதெல்லாம் நம்ம மறந்த விஷயந்தான். இதெல்லாம் கண்டிப்பாக இது மாதிரி வந்து வீட்டிலே நீங்கள் செய்து பயன்படுத்துங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து தினம் வந்து 2 வேளை பல் விளக்கணும். அப்புறம் வந்து நம்ம ஒரு ஒரு முறையும் நம்ம சாப்பிட்ட பிறகு கடைசி வாய் வந்து தண்ணி கொப்பளிங்க, கொப்பளிச்சு துப்புங்க, இல்லை கொப்பளிச்சு முழுங்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கடைசி வாய் சாப்பிடும்போது நம்ம அப்படியே சாப்பாடு வாய் உணவு துகளோடு இருக்கும்போது தான் வந்து நம்மளுக்கு சீக்கிரம் சொத்தை வர்றது. அதை வந்து பழக்கமாக வச்சுக்குங்க. நீங்கள் வாய் கொப்பளிக்கிறத வந்து பழக்கமாக வச்சுக்குங்க. கை கழுவும் போதே வாயும் கொப்பளிச்சிருங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பொருள் விலங்கா உருண்டைன்னு சொல்லிட்டு ஒன்று செய்வாங்க. வேர்க்கடலை உடச்ச கடலைலாம் போட்டு நல்லா, ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நின்று தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும், அப்புறமா கல் மாதிரி இருக்கும். ஆனால் அவ்வளோ கல் மாதிரி இருக்கிறத கூட வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கடித்து சாப்பிடுவோம். இப்போ வந்து இரும்பு கல் வச்சு உடச்சி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் பல் பலவீனமாக இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த மாதிரி மூலிகையாக வந்து நம்ம வந்து வளர்க்காம நம்ம இப்போ தரம் இல்லாமல் போயிடுச்சு. அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் வந்து கிடச்சிதுன்னா கலந்துக்கங்க, தப்பு கிடையாது. சாம்பல் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அதை வந்து நீங்கள் வந்து கடையில் இப்போல்லாம் வந்து சாம்பல் கூட கிடைக்குதாம். நாட்டு மருந்துகளில் சாம்பல் கூட கிடைக்குதாம். அவங்க பதப்படுத்தி பவுட்ரு பண்ணி பாக்கெட்டாகவே வச்சுருக்காங்க. சாம்பல் கிடச்சிதுன்னா நீங்கள் இப்போ 100 கிராமுக்கு ஒரு 100 கிராம் சாம்பல் வாங்கி இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தாராளமாக வளர்க்கலாம், ரொம்ப நல்லது, கெடுதலே கிடையாது. ஆமாங்க, நம்ம பல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அதை மனசில் வச்சுக்கிட்டு பல்லை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு முடிஞ்சால் ரெக்கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.